பாகிஸ்தானில் நடந்து வரும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் ஆஸ்திரேலிய தேசிய கீதத்திற்கு பதிலாக இந்திய தேசிய கீதம் தவறுதலாக ஒளிபரப்பப்பட்டது. பாடல் ஒலித்ததும் மைதானத்தில் கூடியிருந்த ரசிகர்கள் மத்தியில் சலசலப்பு ஏற்பட்டது. சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு முன்பாக மைதானத்தில் இந்திய தேசிய கொடி இல்லாமல் இருந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியதால் அதன் பிறகு போட்டிகள் தொடங்கிய போது வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சி பகுதியில் நடைபெற்ற திருமண ஊர்வலத்தில் புல்டோசர்கள் அணிவகுத்து சென்றது பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்தது. முன்னிலால் என்பவரின் மகன் ராகுல் யாதவுக்கும் கரிஷ்மா என்ற பெண்ணுக்கும் திருமணம் நடைபெற்றது. வழக்கமாக திருமண ஊர்வலத்தில் கார், குதிரை இடம்பெறும் நிலையில் சுமார் பனிரண்டு புல்டோசர்கள் அணிவகுத்து சென்றன. மணமக்கள் காரில் அமர்ந்திருக்க பின்னால் டிஜே இசைத்தபடி புல்டோசர் வாகனங்கள் அணிவகுத்தன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.